வெண்பனி போல கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன் அழகா.
சைபர் குற்றம் எந்த ரூபத்தில் வந்தாலும் நம்ம ஏமாற மாட்டோம் அப்படின்னு, ஏமாற்ற முடியாது நம்மளை அப்படிங்கிற நிலைமைக்கு உங்களை கொண்டுறதுக்காக இந்த பதிவு. இப்போ வந்திருக்கக்கூடிய சைபர் குற்றம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம், பயங்கரமான தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய மிகப்பெரியது. அதாவது ஒரு உங்களுக்கு ஃபோன் கால் வரும், உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர், இல்லாட்டி உங்கள் கம்பெனியினுடைய ஜெனரல் மேனேஜர், அவர் வீடியோ காலில் வந்துடுவார். அவரே தான் ஐயோ சார் வந்துட்டாருன்னு சொல்லி என்ன விஷயம்னு கேட்பீங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுங்க. அப்புறமா ஒரு ஃபோன் பண்ணி ஐம்பதாயிரம் வந்தோன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரொம்ப அவசரங்க, நான் நாளான்னைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவரே பேசுவார். ஆனால் அவர் பேச மாட்டார். இது போலி. அவருடைய முகத்தை மார்க் பண்ணி ஒரு வீடியோ பண்ணி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பேசுகிறாங்க. நீங்கள் நம்பிடுவீங்க. நம்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தா தெரிஞ்சிடும். எனவே நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி ஒரு கால் வந்துச்சுன்னா உடனே அவருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோனை கீழே வச்சுட்டு, சார் நீங்கள் பேசுனீங்க, மாமா மச்சான் நீங்கள் பேசுனீங்க, பணம் கேட்டீங்க, அஞ்சு லட்ச ரூபா உண்மைதானான்னு கேளுங்க. ஐயோ நான் கேட்கலைங்க, வேற யாரோ உங்களை ஏமாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அதோட நிப்பாட்டிக்கிங்க. சைபர் குற்றவாளிகள் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்போவுமே மீண்டும் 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 உங்கள்கிட்ட பணம் தான் கேட்பாங்க. பணத்திலே கண்ணா இருப்பானுங்க. அப்போவே நீங்கள் உஷாராயிருங்க. முதல் முறை பணம் கட்டினா கூட ரெண்டாவது முறை கேட்பாங்க.
Surfers in the water, you have fourteen minutes to go.
அப்போ கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. உங்களை இந்த மாதிரி குற்றங்கள் செய்கிறவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு இந்த பதிவு போடுறோம். I am sure you will not be cheated. உங்களை எளிதில் ஏமாற்ற முடியாது.